udumalaitamilsaisangam, இது உடுமலையின் பெருமை. udumalaitamilsaisangam மற்றும் பொள்ளாச்சி விவேடியன் டெக்னாலஜிஸ் இணைந்து வழங்கும் magudamsudummangai 2020.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் முனைவர் ஆ கவிதா. இங்கே உடுமலையில் வந்து மகுடம் சூடு மங்கை அதில் வந்து விளையாட்டு துறையில் வந்து என்னை தேர்ந்தெடுத்ததுக்காண்டி அந்த கமிட்டி மெம்பர்ஸ் அனைவருக்கும், எம்பி எல்லாத்துக்கும், இந்த உடுமலை மக்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். காமன்வெல்த்து நடந்தது. அந்த டார்கெட்டில் பார்த்தீங்கன்னா அந்த அக்யூரசி இல்லை. அப்போ நான் விளையாட்டாக தான் சொன்னேன் அந்த டிவியை பார்த்து, அப்பா இந்த இதில் எனக்கு அந்த வாய்ப்பை கொடுத்தாங்கன்னா நாட்டுக்காகவேண்டி தேசத்துக்காகவேண்டி நான் போகிறேன், ஒலிம்பிக்கில் போய் நாட்டுக்கு பதக்கம் வாங்கி தரேன்னு சொன்னேன். எங்கே பேச்சை கூப்பிட்டாலும் நான் போய் மோட்டிவேஷன் ஸ்பீச்சு கொடுப்பேன். என்னால் முடிஞ்ச அளவுக்கு மோட்டிவேஷன் ஸ்பீச்சு கொடுத்து ஒரு சோசியல் சர்வீஸும் பண்ண ஆரம்பித்தேன். கராத்தேயும் கலந்துக்கிட்டேன். கராத்தேலேயும் நேஷ்னலில் போய் மெடல் அடித்தேன், கோல்டு மெடல் வாங்கினேன். பாக்ஸிங் இதெல்லாம் பண்ண ஆரம்பித்தேன். மகுடம் சூடும் மங்கை அந்த டீம் அது அத்தனை பேர்த்துக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளை
So to present this award, I invite Ms. Neetu Dalal. Audience.
அனைவருக்கும் வணக்கம். மாதவர்த்தம் இழிவு செய்யும் மடமையை ஒழிப்போம்னு மகாகவி பாரதியார் சொன்னதுக்கு அந்த கனவு நினைவாகிவிட்டது. வைரக்கல் பூமிக்கடியில் இருக்கல கருப்பாக இருக்கும், அதை பட்டத்தீட்டி இன்னைக்கு ஒவ்வொரு வைரங்களாக ஜொலிக்க வச்சு big salute you for each every one Udumalai மக்கள், இந்த டீம் அனைவருக்கும்.
டெடிக்கேட்டடாக ஆங்கிலத்தில் ஒரு வார்த்தை சொல்லுவாங்கள்ல, fantastic. Big salute you sir, big salute you ma'am. அரங்கமே இன்னைக்கு நம்ம சினிமா அரங்கேற்றம் நடக்கிற மாதிரி பயங்கரமாக இருக்குது. ஸோ தமிழக முதல்வர் அவர்கள் மு.க. ஸ்டாலின் அவர்களும் நல்லா சிறப்பாக செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. மக்களுக்கு நிறைய நலத்திட்டங்கள் அனைத்து மகளிருக்கும் அனைத்து துறைகளிலும் சிறப்பாக இயங்கி கொண்டிருக்கிறாங்க. நான் வந்து விளையாட்டுத்துறையில் இது பண்ணிக்கிட்டு இருக்கேன். பெருந்தலைவர் காமராஜர் புக்கை உலக அளவில் வெளியிட்டேன். எனக்கு எந்த ரெக்கக்னேஷனும் கிடைக்கலாமா ஜோதிமணி அம்மா? கே காமராஜர் ஸ்டடிங் லீடர்ஷிப் யாரும் டெடிகேட் பண்ணி எல்லாம் இது பண்ணல, யாரும் ரெக்கக்னேஷன் பண்ணல. அதே போல் கல்பனா சாவ்லா விருது ரெக்கமெண்ட் பண்ணாங்க, யாரும் இது பண்ணலை. ஆனால் இந்த உடுமலை மக்களுக்கு இந்த விருதை சமர்ப்பணம் செய்கிறேன். இப்போ விளையாட்டுத்துறையில் நான் வந்து தேசிய அளவில் தேர்வாயிருக்கேன். ஷார்ட்கனில் வந்து ஒரு கோல்டு ஒரு பிரான்ஸ் வாங்கியிருக்கேன். இதில் வந்து எனக்கு ஸ்பான்சர் தேவைப்படுது. நம்ம உடுமலை வரலாறை உலக அளவில் நான் தேசத்துக்காக வேண்டி நிறைய பதக்கங்களை வாங்கி உடுமலை வரலாறை உருவாக்குறேன். எனக்கு வந்து நல்ல உள்ளங்கள் நீங்கள் உள்ளவங்க வந்து எனக்கு ஸ்பான்சர் பண்ணுங்க தயவுசெய்து. இது வந்து எக்ஸ்பென்சிவ் அதிகமாக இருக்குது. காலேஜில் நான் கெஸ்ட் லெக்சரு, என்னோட சேலரிலெல்லாம் கை வைக்கிறாங்க, லாஸ் ஆஃப் பே. நான் நிறைய சமூக சேவை பண்ணுறதுனால என்னோட இது வந்து மாதத்தில் 4 பேர்த்துக்கு வயசானவங்களுக்கு சாரி வாங்கி கொடுத்துருவேன். அம்மா அப்பா இல்லாத குழந்தைங்களுக்கு ஃபீஸ் கட்டிடுவேன். தெருவில் உள்ள நாய்களுக்கு தயிர் ஊற்றி சாதம் பிணைஞ்சு வச்சுருவேன். காக்கா கையில் வந்து எடுக்கும், எல்லா தெருநாய்களும் சல்யூட் அடிக்கும். இதில் பெரிய டிகினிட்டி என்னென்னா, காஞ்சி காமாட்சியம்மன் கோயிலில் டாக் வந்து சல்யூட் அடிச்சது. எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. சர்ப்பமே கூட படுத்திருந்தது, எனக்கு அடிக்கலை. கருந்தேலை மிதித்தேன், எனக்கு அடிக்கலை. 115 வயசு ஒரு சாதுவை நானே சமாதி பண்ணினேன். எனக்கு கொடுக்குற அந்த கம்மியான சம்பளத்தில் நான் அதை வச்சு மோர் வத்தலை வறுத்து அது தயிர் ஊற்றி சாப்பிட்டுக்கிட்டு நான் அந்த 115 வயசு ஐயாவை பூமிக்குள்ளே வந்து குதிச்சு எல்லா ஆண்களும் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க.
Thank you, Amma.
அவருக்கு முறைப்படி என்ன இது பண்ணணுமோ அதை செஞ்சேன். ஸோ நான் இப்போ 29ஆம் தேதி நான் டெல்லி போகிறேன். எனக்கு நீங்கள் வந்து ஸ்பான்சர் பண்ணுங்கள். நான் வந்து இந்த தேசிய போட்டியில் கலந்துக்கிட்டு உலக அளவில் துப்பாக்கி சுடு போட்டியில் நான் 6 ஈவெண்ட்டு பண்ணுறேன். ஷார்ட் கன்னில் வந்து 3P prone, 3P வந்து ஸ்டாண்டிங் பொசிஷன், நீலிங்கு, ப்ரோனு. அதே போல் prone 50 metre, 10 metre field side air rifle, short கன்னில் trap, double trap, skeet.
Ma'am, ma'am, excuse me.
So நீங்கள் எனக்கு உதவி பண்ணீங்கன்னா ஒரு வரலாறு சகாப்தத்தை உருவாக்குவேன். Thank you, thank you so much. அனைவருக்கும் நன்றி, மகிழ்ச்சி.